Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெள்ளை சோளம் வச்சு சோள உருண்டை தான் செய்ய போகிறோம். இந்த உருண்டை ரொம்ப ஹெல்த்தியானது. ஸ்கூல் விட்டு வர உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சோள உருண்டை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கப்பில் ஒரு அரை கப் அளவு வெள்ளை சோளம் நல்லா காஞ்ச சோளமாக எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதும் இந்த சோளத்தில் ஒரு பாதி அளவு சோளம் கொட்டிக்கிறேன். இதை கொட்டிட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். லோ ஃப்ளேமில் இருந்துட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி அது பொரிஞ்சு வரும். பாருங்கள், ஒரு ஒரு சோளமாக நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஏன்னா சோளம் வெடித்து கீழே விழாமல் இருக்கும். அதுக்காக வந்துட்டு மூடிட்டா ஃபுல்லாக எல்லா சோளமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். நான் எடுத்து வச்சுருந்த அரை கப் சோளத்தையும் நல்லா பொரித்து இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். இந்த சோளப்பொரி வந்துட்டு நல்லா ஆறட்டும். அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அது கூட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய பவுட்ரு பண்ணக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு அது நல்லா உருகுனதும் அதில் ஒரு பத்து முந்திரி பருப்பை இந்த மாதிரி வந்து உடச்சி வச்சுருக்கேன். அந்த முந்திரி பருப்பை நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டதும் அது தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்துட்டு அதே கடாயில் நம்ம எந்த கப்பில் சோளம் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு வெல்லம் பொடிச்சு எடுத்துகிட்டு அந்த வெல்லத்தை அந்த கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த மாதிரி இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நீங்கள் எடுத்துருக்க வெல்லம் வந்து கல் மண் இருக்கும் அப்படின்னா அது தனியாக வடிகட்டி அதுக்கப்புறம் பாகுப்பதம் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல வெல்லம்ன்றதுனால நான் வந்து எதுவும் வடிகட்டலை. இப்போ பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் நல்லா வந்துருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க இந்த சோளத்தை வந்து அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா இந்த பாகோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இந்த பாகுவும் இந்த சோளமாவும் இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் கலந்து வரணும். அந்த மாதிரி கிண்டிட்டு அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பொட்டுக்கடலை இல்லை வேர்க்கடலை எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பும் அது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இது மாதிரி கிளறி விட்டால் போதும், நல்லா கெட்டியாகிடும். அதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அது கொஞ்சம் நேரம் வந்து ஆறட்டும். நம்ம கை வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்து ஆறினதும் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயோ இல்லை தண்ணியோ கையில் வந்து தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த மாதிரி வந்து பிடிக்கும் போது வந்து கையில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நான் கிளறின மாவு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு உருண்டை வந்து வந்திருக்கு. இது இப்போ கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கிறதால இது பிரிக்கும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இன்னும் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக இருக்கும். ரொம்பவே சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இது ஹெல்த்தியானதும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.